பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஔரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வீர வரலாற்றில் எபிசோட் பதினொன்னில் இறைவனால் நிகழும் இறைவனால் நிகழும் காரியங்களை பற்றி சில விஷயங்களை பார்க்கலாம். இதோ இன்னொரு கடிதம். ஷாஜஹானுக்கு ஔரங்கசீப் எழுதுகிறார். தங்களது மேலான சமூகத்திற்கு உங்களுடைய அருமை கரங்களால் எழுதப்பட்ட கடிதம் மிகுந்த காலங்கடந்து எனக்கு கிடைத்தது. அதில் நாங்கள் எழுதியிருக்கிற செய்திகள் பல உண்மைகளை தெரிவிக்கின்றன. இந்த அடியேன் ஆரம்பத்திலிருந்தே விதிக்கும் இறைவனால் நிகழும் காரியங்களுக்கும் கட்டுப்பட பழகி கொண்டேன். தாங்கள் மிகவும் புத்தி கூர்மை உள்ளவர்கள். காலத்தின் போக்கில் நடக்கும் நிகழ்ச்சிகளை பற்றிய நல்ல அனுபவமிக்கவர்கள். நடப்பது யாவையும் இறைவனின் சித்தப்படியே நிகழ்கிறது என்பதனை அறிந்த நீங்கள் இந்த அடியேனுடைய முயற்சிகளை முறியடித்த முறியடித்திட முயற்சிக்க கூடாது. எனது எதிரிகள் மேலும் வளர்ச்சி பெற உதவிடவும் கூடாது. கலகங்களை எல்லாம் அடக்கிய பிறகு தங்களது நல்லெண்ணத்தை பெற்று இரு உலகங்கிலும் ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்றுதான் நான் விரும்புகின்றேன். நீங்கள் என் மீது கோபமும் தாபமும் கொண்டிருப்பதாக அறிகிறேன். அது எனக்கு மிகுந்த வருத்தத்தை தருகிறது. என்னுடைய அர்ப்பணிப்பு பாதையிலேயே நான் சென்று கொண்டிருக்கின்றேன். எனக்கு எதிராக நீங்கள் இருப்பதை பற்றிய பல செய்திகள் வந்தன. எல்லா வகைகளிலும் நாசமடைந்த சுஜாவிற்கு நீங்கள் இந்தியில் எழுதிய கடிதமும் அதனை உறுதி செய்கின்றது. எனவே தாங்கள் என்னுடைய நன்மையை விரும்பவில்லை என்பதனை அடியேன் நம்ப வேண்டியதிருக்கிறது. முயற்சிகளும் முன் எச்சரிக்கையும். ஏற்கனவே கைவிட்டு போன காரியங்களையெல்லாம் திரும்பவும் கொண்டு வர தாங்கள் எண்ணுகிறீர்கள். ராஜ்யத்தின் நிர்வாகத்தையும் சமயத்தின் ஒழுங்கினையும் திரும்ப கொண்டு வர முயற்சிக்கும் இந்த அடியேனின் எல்லா முயற்சிகளையும் கெடுத்திடவும் முயற்சிக்கிறீர்கள். இந்த உங்களுடைய தொடர் முயற்சிகளை நீங்கள் கைவிடுவதாகவும் தெரியவில்லை. எனவே வேறு வழியின்றி நான் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. சர்வ வல்லமையான சாட்சி, சர்வ வல்லியானே சாட்சி. எனக்கு தொல்லை கொடுத்திட நினைப்பவர்களின் தொல்லைகளிலிருந்து என்னை காத்துக்கொள்ள நான் கவனமாக இருக்க வேண்டியது இருக்கிறது. எனவே தங்களை நேரில் வந்து காணுவதற்கு என்னால் இயலாத நிலையில் இருக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனே இந்த எனது உண்மையான வாக்குமூலத்திற்கு சாட்சியாக இருக்கிறான்.
வரலாற்று ஆசிரியர் காஃபி கான் எழுதிய தேர்ந்தெடுக்கப்பட்டதின் சாரம் என்ற நூலில் குறிப்பிட்டிருக்கின்ற இந்த கடிதத்தையும் ஷாஜஹானுக்கு அனுப்பி வைத்தார் ஔரங்கசீப். ரகசிய கடிதங்களின் நிலை. தாராவை அழித்து கொண்டிருக்கின்ற ஔரங்கசீப்பை அதிகாரங்கள் பறிக்கப்பட்டுவிட்ட நிலையிலும் தன்னால் பழிவாங்கிட முடியுமென்ற சிறு நம்பிக்கை ஷாஜஹானுக்கு இருந்தது. இதனை மனதில் கொண்டுதான் சுஜா, முராத், தாரா, முகம்மது கான் ஆகியோருக்கு ரகசிய கடிதங்களை ஷாஜஹான் அனுப்பி கொண்டிருந்தார். இவைகளை தெரிந்து கொண்டு ஷாஜஹானின் நடவடிக்கைகளை கண்காணிக்க துவங்கிய ஔரங்கசீப் இது பற்றி ஷாஜஹானுக்கு கடிதம் ஒன்று எழுதினார். நான் திரும்ப திரும்ப இந்த மாதிரி கடிதம் அனுப்புவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினாலும் தாங்கள் அது பற்றி அக்கறை எடுத்துக்கொள்ளாமல் ஒரு மகன் தன் தந்தையிடம் இருந்து எதை எதிர்பார்க்கலாமோ அதை உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்க இயலாது என்பதை நீங்கள் தெளிவாகி விட்டீர்கள். எனவே உங்களது கடிதங்களை ரகசியமாக கொண்டு செல்லும் அலிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தாமல் நான் என்ன செய்ய? எனவே இந்த எளியவன் மீது இரக்கம் கொண்டு சக்கரவர்த்தியர்கள் இம்மாதிரியான நடவடிக்கைகளை கைவிட்டு மேலும் தொலைகள் தொல்லைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்றும் கேட்டுக்கொண்டார். அகற்றப்பட்ட அலிகள். ஆனால் ஷாஜஹான் இதனை கவனத்தில் கொள்ளவில்லை. தனது மகன் சுஜாவிற்கு இந்தியில் கடிதம் எழுதி அனுப்பிய போது அதனையும் இடையில் ஔரங்கசீப் கைப்பற்றி கொண்டார். ஷாஜஹான் எப்போதும் தங்கியிருக்கிற தர்பார் ஹாலுக்கு பின்புறத்தில் அவரை இருக்கச் செய்துவிட்டு வெளியில் செல்ல முடியாத நிலையையும் உருவாக்கி துணையாக தனது மகனையும் அமர்த்தினார் ஔரங்கசீப். ஷாஜஹானின் நம்பிக்கைக்குரிய அலிகள் அங்கிருந்து அகற்றப்பட்டன. ஷாஜஹான் அணியில் இருந்த பலர் ஔரங்கசீப்பின் பக்கம் சேர்ந்து கொண்டே இருந்தனர். வசதிகள் வழங்கிட வசீர்கானுக்கு ஆணை. ஆரம்பத்தில் பல பல தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் வெகு சீக்கிரத்திலேயே ஷாஜஹான் நல்ல நிலையில் நடத்தப்பட்டார். அவருக்கு தேவையான எல்லாவற்றையும் அளித்திடுமாறு வசீர்கானுக்கு ஔரங்கசீப் உத்தரவிட தேவையான எச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு அப்பாற்பட்டு ஔரங்கசீப் ஒன்றும் செய்யவில்லை. ஷாஜஹானை எப்போதும் உரிய மரியாதையோடு தான் நடத்தினார். சிறிது காலத்திற்கு பின்பாக ஏற்கனவே நீக்கப்பட்ட வயதான அலிகள் மீண்டும் கோட்டைக்குள் கோட்டைக்குள் அவரது பணிக்கான பணிக்காக அனுப்பப்பட்டார்கள்.
பேரனுக்கு ஊட்டிய பேராசை. ஷாஜஹானை கவனித்து வந்த அவுரங்கசீப்பின் மகன் முகமது சுல்தானிடம் ஷாஜஹான், நீ உனது தந்தை அவுரங்கசீப்பை வென்று சுதந்திரமாக நீயே பதவிக்கு வந்தால் என்ன? உனக்கு உதவி செய்ய நான் தயாராக இருக்கிறேனே என்று பதவி ஆசையை காட்டினார். ஆனால் அவுரங்கசீப்பின் மகனும் ஷாஜஹானின் பேரனுமான முகமது சுல்தான் புத்திசாலித்தனமாக நடந்து அதனை கண்டு கொள்ளாமல் தனது வாழ்க்கையை கடத்தினார். மகனுக்கு காட்டிய பதவி ஆசை. வங்காளத்தில் வாழ்ந்து வந்த முகமது மசூம் என்ற வரலாற்று ஆசிரியர் ஷாஜஹான் தனது இன்னொரு மகன் முராத்திற்கு எழுதிய கடிதி கடிதத்தை பற்றி தெரிவித்திருக்கிறார். அவுரங்கசீப்பையும் அவரது மகன் முகமது சுல்தானையும் ஒழித்துவிட்டு என்னையும் விடுதலை செய்துவிட்டு பின்பு எனது பேரில் இனியே இந்த ஆட்சியை நடத்துவாயாக என்று கடிதம் எழுதிய ஷாஜஹான் அனுப்பினார். அந்த கடிதத்தை முராத் படித்துவிட்டு கவனக்குறைவாக அரசாங்க நூலக புத்தகம் ஒன்றில் வைத்து விட்டார். பின்னர் அந்த புத்தகத்தில் ஷாஜஹானின் கடிதத்தை பார்த்த நூலகர் அதனை அவுரங்கசீப்பிடம் கொண்டு போய் சேர்த்து விட்டார். இந்த கடித விவரத்தை வரலாற்று ஆசிரியர் ஜாதுநாத் சர்கார் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் ஷாஜஹான் தாராவிற்கும் பிறருக்கும் ரகசியமாக கடிதங்கள் எழுதி கொண்டிருந்ததற்கு ஆதாரங்கள் இருக்கின்றன என்பதனை ஒப்புக்கொள்கிறார். எப்படி ஆயினும் பேரனையோ அல்லது மகனையோ துண்டிவிட் துண்டித்துவிட்டு தூண்டிவிட்டு கொண்டே இருந்த ஷாஜஹான் தனது நிலையிலிருந்து சிறிதும் மாறவே இல்லை. தணிக்கைக்குள்ளான கடிதங்கள். ஷாஜஹான் இருந்த இடத்தை சுற்றியுள்ள வீடுகளும் அறைகளும் காலி செய்யப்பட்டு அதிகாரி அதிகார அதிகாரிகளுக்கு அவை வழங்கப்பட்டது. ஷாஜஹானிடம் அவுரங்கசீப் வெளியில் யாருக்கும் ரகசிய கடிதங்களை எழுதாதீர்கள், மேலும் மேலும் குழப்பத்தை விளைவிக்காதீர்கள் என்று கேட்டுக்கொண்டார். நான் உனது மகனா, உனது உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியாது என்று ஷாஜஹான் அதனை மீறி ரகசியமாக கடிதங்களை தொடர்ந்து எழுதியதால் தனியாக கடிதம் எழுதுகிற உரிமை ஷாஜஹானுக்கு மறுக்கப்பட்டது. ஆனால் அவுரங்கசீப்பால் நியமிக்கப்படும் ஊழியரை கொண்டு ஷாஜஹான் கடிதம் எழுதிட அனுமதி அளிக்கப்பட்டது. கடிதங்கள் அரசின் தணிக்கைக்குள்ளாக்கப்பட்டதால் தான் எழுதும் கடிதங்களில் ரகசிய விஷயங்களை எழுவது நிறுத்த வேண்டிய நிலைக்கு ஷாஜஹான் தள்ளப்பட்டார். பொன்னும் பொருளும் பொதுமக்களுக்கு உரியது. கோட்டைக்குள் இருந்த நகைகள் பற்றிய தாவா எழுந்தது.
ஷாஜஹான் அந்த நகைகள் அவுரங்கசீப்பிற்கு உரிமை உடையன அல்ல என்று தெரிவித்தார். ஆனால் அவுரங்கசீப் அது அரசுக்குரியது என்று குறிப்பிட்டு ஷாஜஹானுக்கு கடித்து கடிதத்தை எழுதினார். அரசு சொத்துக்களும் கஜானாக்களும் பொதுமக்களின் நன்மைக்காகவே இருக்கிறது. குடிமக்கள் தான் அதனை வழங்குகிறார்கள். அரசர் இந்த சொத்துக்களுக்கு இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட காவலர் தான். அதனை மக்களின் நன்மைக்காகத்தான் இறைவனின் இந்த பொருட்கள் செலவழிக்கப்பட வேண்டும். தற்போது இருக்கிற அரசர் என்ற முறையில் இந்த பொன்னும் பொருளும் என்னிடம் தரப்பட வேண்டும். மேலும் உங்களின் ஓய்வு வாழ்க்கைக்கும் ஆன்மீக நிலைக்கும் நீங்கள் அணிந்து கொண்டிருக்கின்ற நகைகள் கூட உங்களுக்கு தேவையில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் ஷாஜஹானிடம் தனது மகனை அனுப்பி நகைகளை வாங்கி வர பணித்தார் அவுரங்கசீப்.